கேள்விதான், ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா பணம் தங்கணும், பணம் வந்து சேரணுன்ற ஆசை எல்லா மக்கள்கிட்டையும் இருக்கு. காமனா எல்லா பீப்புளும் அதை தான் நினைக்கிறாங்க. ஸோ நமக்கு பணம் தங்கறதுக்கும் பணம் இன்னும் நல்லா சேர்றதுக்கும் என்ன மாதிரி விஷயங்களை நம்ம வீட்டில் செய்யறது நல்லது?
அப்படி வீட்டை விசிட் பண்ணும்போது தான் ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியா ஃபுல்லாகவே அது அதிகமாக பயன்படுத்தினாங்க. ப்ளஸ்ஸு அந்த நபரே அந்த செடி அதிகமாக பயன்படுத்தினார். அந்த செடியோட பேர் பற்றி நார்மலாக நர்சரியில் வாங்கி கூட நீங்கள் இந்த செடிகள் விற்கிற கடையில் கூட வாங்கி நீங்கள் அதை வீட்டில் வைக்கலாம். ஆனால் எங்கே வைக்கிறோன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா மணி இழுக்கக்கூடிய ஒரு தன்மை, இழுக்கிற மணியை தக்க வச்சிக்கக்கூடிய ஒரு தன்மை. அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு positive hundred to hundred percent positive energy இருக்கும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் குருஜி அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
வணக்கம்மா.
குருஜி, நீங்க வந்து பண ஈர்ப்பு, பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்குன்னு நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கும் அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு கேள்விதான், ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா பணம் தங்கணும், பணம் வந்து சேரணுன்ற ஆசை எல்லா மக்கள்கிட்டையும் இருக்கு. காமனா எல்லா பீப்புளும் அதை தான் நினைக்கிறாங்க. ஸோ நமக்கு பணம் தங்கறதுக்கும் பணம் இன்னும் நல்லா சேர்றதுக்கும் என்ன மாதிரி விஷயங்களை நம்ம வீட்டில் செய்யறது நல்லது?
நல்லா கேட்டிங்கம்மா. பணன்ற வானனா பணம் ஆசைப்படாத மனுஷன் யார் தான் இருக்கான்? பணம் எல்லாருக்கும் தேவை இல்லையா? பணம் வேணாம் போதும்னு சொல்கிறது சாப்பாடு தவிர வேறு எதுவுமே இல்லை இந்த உலகத்தில். அது பணம் இதுவரை எனக்கு தெரிஞ்சு என் வயசு எக்ஸ்பீரியன்ஸில் யாரும் பணம் வேணான்னு சொல்லதை ஒரு என்ன சொல்கிறது, ஏசாக வாங்குறான்னு சொல்லி மூளை வளர்ச்சி இல்லாதவங்க கிட்ட கூட நீங்கள் காசு கொடுத்தா கூட வாங்கிப்பான், கிழிக்க மாட்டான்.
யாருமே கிடையாது.
இதே நீ வேற என்ன கொடுத்தா கூட தூக்கி போட்டுருவான். சாப்பாடு கொடுத்தாலும் தூக்கி போட்டுருவான். அவனுக்கு பிடிக்காத பொருள் சாப்பாடு கொடுக்கும் தூக்கி போட்டுருவான், வாங்க மாட்டாங்க. ஆனால் காசு கொடுத்து பாருங்க, வாங்கிடுவாங்க. அந்த மணி அந்த அளவுக்கு அதோட மேக்னெட் பவர். அதான் சொல்லுவாங்கல்ல, மணி is always அல்டிமேட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மணிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. பணம்ன்றதே பார்த்தீங்கன்னா ஒரு இழுப்புத்தன்மை அதிகம். இப்போ பர்ஸில் வச்சாலே பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டு கூட இன்னொரு நோட்டு வச்சா சேரும். இதுதான் உண்மை.
ஆமா,
பத்து ரூபா வச்சாலே இந்த இடத்துல ஆயிரம் ரூபா மாறும். ஆனால் சம்பாதிக்கணும். ஆனால் அதுக்கான சம்பாரிச்சாலும் தங்க வச்சுக்கிற தன்மை பணத்துக்கு உண்டு. அந்த பணத்துக்கு என்ன த தன்மை இருக்கோ அதே தான் அந்த மணி பிளான்ன்ற விஷயத்துக்குமே இருக்குது. அதுக்காக தான் வாஸ்து செடியிலே பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் செடி இருக்குது. அதில் நாலு நாலஞ்சு செடி எனக்கு தெரிஞ்ச இடத்துக்கு நான் யூஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணி அதனால் பலன் கண்ட நானும் சரி, என்னை சுற்றி இருக்கவங்களும் சரி, என் கிளைண்டாகவும் பயன்படுத்தின சில செடிகள் வகைகள் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த செடி வாசலில் வளங்க, இது வீட்டில் வைங்க, இது பெட்ரூமில் வைங்க, ஹாலில் வைங்க, பூஜை ரூமில் வைங்க. இப்போ நிறைய செடிகள் பற்றி நானும் சொல்லியிருக்கேன். சில இடம் இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுதுலேயே பார்த்தீங்கன்னா சில இடத்துக்கு இப்போ சில கிளைண்ட் வீட்டுக்கெலாம் வந்து விசிட் பண்ணுவோம். சில வாஸ்து பார்க்குறதுக்காகவும் சரி, உடல்நிலை சரியில்லைன்னா அவங்களோட மனநிலை பிரச்சனை இல்லை, இடம் விற்க முடியல, இடம் வாங்க முடியல அப்படின்னா ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா நான் என்னோடய ஆஃபீஸில் தான் விசிட் பண்ணுவேன். சில கிளைண்ட்டை வந்து வீடு சமைச்சரப்பட்டு ச சமாச்சாரம் பட்டது, வீடை சேல்ஸ் பண்ணணும், வீடு வாஸ்து சரியில்லை, வீட்டில் ஆத்மா பிரச்சனைகள் இருந்ததுன்னா அப்போ டேரெக்டாக நம்ம வீடை விசிட் பண்ணுவோம். அப்படி வீட்டை விசிட் பண்ணும்போது தான் ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியா ஃபுல்லாகவே அது அதிகமாக பயன்படுத்தினாங்க. ப்ளஸ்ஸு அந்த நபரே அந்த செடி அதிகமாக பயன்படுத்தினார். அந்த செடியோட பேர் பார்த்திங்கன்னா ஜேடுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஜேட் செடி, Jade plant.
என்ன சொல்லுவாங்க? ஜேடுன்னு சொல்லுவாங்க, ஜேடு பிளான்ட்டுன்னுவாங்க.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு மட்டும்தான் அது, எனக்கே ஓப்பனாக சொல்கிறேனே, எனக்கே சில குறி குறி காலத்துக்கு முன்னாடி எனக்கு அதை பற்றி தெரியாது. இப்போ ரீசெண்டாக அங்கே போக ஆரம்பித்து அது என்னென்னு அவருக்கு தெரிஞ்சுக்கிட்டு அவர் அந்த செடிக்கு அவ்வளோ ஒரு ஹிஸ்ட்ரியே சொன்னார். அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கு மேலெல்லாம் இருக்காங்க சீனியர்ஸ் எல்லாம், ஆசானுங்கள், குருங்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அனுப்பிச்சி அந்த செடியை பற்றி தெரிஞ்சு, ஏன்னா நான் ஒரு விஷயத்தை கொடுக்குறேன்னா அதில் நன்மை இருக்கணும். என் வீடியோ பார்த்து ஒரு விஷயம் ஒரு பரிகாரம் பண்ணுறாங்கன்னா அதனால் அவங்க பலன் படணும், பலன் கிடைக்கணும். இன்றைக்கி வேண்டுனா நாளைக்கு நடக்கலாம் கூட ஒரு அடுத்த மாதமாவது நடக்கணும். ஒரு விஷயத்தை மணி கெட்டு மனக்கெட்டு எடுத்து காசு கொடுத்து வாங்கி வளர்த்து இவ்வளோ பரிகாரமும் மக்கள் செய்கிறாங்கன்னா அது அவங்களுக்கு வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அதனால் நான் முதல்ல எந்த ஒரு விஷயம் எப்படி டாக்டர் ஒரு மருந்து கண்டுபிடிச்சா ஃபஸ்ட்டு அந்த ஒரு விஷயத்தை கொடுத்து கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் வெளியே விடுவாங்க விடுவாங்க.
வெளியில விடுவாங்க.
அதே மாதிரி தான் நான் எந்த ஒரு பரிகாரம் ஆனாலும் சரி ஃபஸ்ட்டு அதை பண்ணவங்க ரிசல்ட்டை கொடுத்து நல்லா இருக்குது ஓகேன்னா மட்டும்தான் நான் மீடியாலே சொல்லுவேன், மக்களையும் பண்ண சொல்லுவேன்.
ஆமா, ஆமா.
ஏன்னா பண்ண ஏன்னா எல்லாருக்குமே லைஃப் டைமிங் is ரொம்ப சேவ், டைம் இல்லை. அப்படி இருந்தும் மாலிக் போய் சொல்கிறாருன்னு விஷயத்துக்காக பண்ணுறாங்க. அப்போ பண்ணுறது தவறாக முடியக்கூடாது, நல்ல விஷயமா இருக்கணும். கொஞ்சமாக நடந்தாலும் பாசிட்டிவாக நடக்கணும். பிளான்ட் மாதிரி பார்த்தீங்கன்னா ஜேடுன்றது பார்த்தீங்கன்னா நார்மலாக வீட்டில் வைக்கக்கூடிய ஒரு மணி மணி பிளான்ட் எப்படி வைக்கிறோமோ அந்த மாதிரி இந்த ஜேடுன்றது கூட நீங்கள் நார்மலாக நர்சரியில் வாங்கி கூட நீங்கள் இந்த செடிகள் விற்கிற கடையில் கூட வாங்கி நீங்கள் அதை வீட்டில் வைக்கலாம். ஆனால் எங்கே வைக்கிறோன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வைக்கக்கூடாது, மொட்டை மாடியிலையும் வைக்கக்கூடாது, கிச்சன்லேயும் வைக்கக்கூடாது, பெட்ரூம்லேயும் வைக்கக்கூடாது. மெயினாக ஹாலில் தான் வைக்கணும். ஏன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அசைவம் செய்கிற இடமும் வைக்கக்கூடாது, வீட்டில் ஒன்றா இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ரூமும் வைக்கக்கூடாது, வெளியிலுமும் வைக்கக்கூடாது, மொட்டை மாடிலையும் வைக்கக்கூடாது. இதை வைக்கக்கூட ஒரே இடம் வீட்டில் ஹாலில் தான் வைக்கணும். இப்போ ஹாலில் வைக்கணும். ஹாலில் எங்கே வைக்கணும் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு மூலையில் தான் அந்த செடியை நீங்கள் வைக்கணும். அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா கீழே வைக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சேரோ ஒரு ஸ்டூல் மாதிரி போட்டு கொஞ்சம் மேலே தூக்குன மாதிரி வைக்கணும். ஏன்னா அதுக்கு தீட்டு படக்கூடாது. பெண்கள் வந்து தீட்டு நேரத்தில் அதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. ஸோ சுத்தபத்தமாக இருக்கும்போது தீட்டு, அது ஆணும் ஊற்றலாம் பெண்ணும் ஊற்றலாம். அதனால் கீழே வச்சோம் அப்படின்னா கால் படம், துணி படம், ஸோ தீட்டு பட்டுன்னு வச்சிங்களேன் இருக்கிறதும் போயிடும். அந்த ஜேடுன்ற ஒரு ம செடிக்கு அவ்வளோ ஒரு தன்மை இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் மேலே தூக்குன மாதிரி வளர்க்கணும். ஹாலில் தான் வைக்கணும், தென்கிழக்கு முல்லை தான் வைக்கணும். இது ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா மணி இழுக்கக்கூடிய ஒரு தன்மை, இழுக்கிற மணியை தக்க வச்சிக்கக்கூடிய ஒரு தன்மை. அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு positive hundred to hundred percent positive energy இருக்கும். மணிக்கு எந்த ஒரு பஞ்சமும் வராது. அதுக்குன்னு ம செடி வலிச்சோன்னே அப்படி பார்த்திங்கன்னா கோடி பிச்சுக்கிட்டு கோடி கோடியாக கொட்டாது. ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு அமௌண்ட்டாக இருந்தாலும் வரும். நிறைய விஷயங்கள் நடக்காத விஷயம் தான் நடக்கும். உங்களுக்கு சுமையை, கடன் சுமையை வந்து குறைக்கும். ஒரு வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வந்தாலும் அது தங்கும், அது லட்ச ரூபாய் வந்தாலும் தங்கும். வீண் வரையும் வீண் செலவு பண்ணாது. ஏன்னா அந்த செடியை வந்து பராமரிக்கிறது மட்டும் கொஞ்சம் கடுமையான வேலையாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா தீட்டு படாமல் இருக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும், கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஹாலில் தென்கிழக்கு முள்ள தான் வைக்கணும். வெளியால் யார் வந்தாலும் கைப்படாத தூரத்தில் இருக்கணும். என்னப்பான்னு கேட்டால் செடின்னா போகணுமே தவிர அதை கையை வச்சு டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு இதை வளர்த்து பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். அந்த செடி செடியோட பேர் பார்த்தீங்கன்னா ஜேடுன்னு சொல்லுவாங்க. நார்மல் நர்சரியில் கிடைக்கும், இல்லை கூட சொல்லி வச்சு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதை வாங்கி இதோட ரிசல்ட் பார்த்துட்டு ஏற்கனவே ஆல்ரெடி வச்சுட்டு இருக்கீங்க நல்லா இருக்குன்னா அது கூட நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை அது எப்படி இருக்கும்னு இதுமேல் வாங்கி அதை பயன்படுத்தி கூட ரெண்டு மூணு மாதம் ஒரு நூற்றி இருபது நாள் தொண்ணூறு நாளுக்குள்ள ரிசல்ட் பார்த்துட்டு கூட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ்.
சிறப்பு சிறப்பு. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு செடியை பத்தி மக்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். பணம் ஈர்க்கறதுக்கு, பணம் தங்கறதுக்கு இந்த செடி வளர்த்தா, அதுவும் எந்த திசையில வச்சு எங்க வளர்த்தா சிறப்பு அப்படின்னு ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா கொடுத்ததற்கு நன்றி குருஜி.